வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ எங்கள் எல்லார் வாழ்க்கையிலுமே நம்ம சாவித்திரி எங்கள் வாழ்வில் வந்துட்டா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்லுங்க சார்.
அதி உன்னதமான செழிப்பில் இருக்கக்கூடிய சாவித்ரி நம்ம வாழ்வில் வந்து உட்காந்துட்டாங்கன்னா என்னவெல்லாம் நடக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணினா பிரமிப்பாகவே இருக்குது. சாவித்ரி கொடுத்த அந்த சத்தியஜீவிய வாழ்வை பகவான் அரவிந்தர் தனக்கு கிடைத்தது, அதை அன்னையிடம் கொடுத்து எல்லாருக்கும் கொடுங்கன்னார். அப்படி கொடுத்து பெற்றது தான் நாம் எல்லாம் அன்னையுடைய செல்வங்களை Annai அனைவருக்கும் கொடுத்தார். பாரபட்சம் இல்லாமல், வேண்டியவர் வேண்டாதவர் என்றெல்லாம் பிரிக்காமல் எல்லோருக்கும் கொடுத்து மகிழ்ந்தார். பகவான் இங்கிலாந்திலே படித்து இந்தியாவிலே வந்திருந்த அவர் கல்லூரி பேராசிரியராக, கல்லூரி முதல்வராகலாம் பணியாற்றி தகப்பனாரனுடைய பெரும் செல்வங்களையெல்லாம் ஒரு கட்டத்திலே சகோதரர்களுக்கு கொடுத்து விட்டு ஏதும் இல்லாமல் ஒரு ட்ரங்க் பெட்டி, 2 வேஷ்டி, 2 டவல், இதோடு ஒரு சிறிய கப்பலிலே புதுவைக்கு வந்தவர். கிட்டத்தட்ட வெறுமனே வந்தவர். ஆனால் அவருக்குள் இந்த அதி உன்னதமான சாவித்ரி இருந்ததால், சாவித்திரிக்கு ஒரு இடம் கொடுத்து விட்டதால், அவள் நம்முடைய மகானுடைய இல்லத்திலே உள்ளத்திலே வந்து அமர்ந்து அவர் வாழ்வை வழிநடத்தி செல்ல விரும்பிவிட்டதால், சாவித்திரி வழியே என் வழி என்று அரவிந்தர் சரணாகதி அடைந்து விட்டதால், சாவித்திரி முடிவெடுத்து விட்டதால், சாதாரணமாக தங்கியிருந்த சங்கரன் செட்டியார் வீட்டிலிருந்து தனித்த ஒரு மகத்தான ஆசிரமமாக உருவாகி அங்கே அன்னையினுடைய வருகையினாலே சுபிட்சம் பெற்று இன்றைக்கு அரவிந்தர் ஆசிரமத்தினுடைய சொத்து மதிப்பீடு சுமார் 25,000 கோடி ரூபாய்க்கு அது வளர்ந்திருக்கிறது. யார் காரணம்? பகவான் அரவிந்தர் தனக்குள்ளேயே சாவித்திரியை அனுமதித்ததால் வந்த விளைவு. நாமும் சாவித்திரியை உள்ளே அனுமதித்து அவள் சொல்வதை கேட்டு அவள் நம் வாழ்வை வழிநடத்தினால் என்னவாக இருக்கும் என்றால் அது உங்கள் கற்பனைக்கே நான் விட்டுவிடுகிறேன். இப்போ சாவித்திரி கோயில் பெரும்பேர்கண்டிகையில் இருக்கிறது. ஒரு நாள் ஒரு மணி நேரம் நம்ம இந்தியாவோட குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வராங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்? அந்த பகுதியில் இருக்கிற ரோடெல்லாம் விரிவுபடுத்தி அழகுபடுத்தி பெரும்பேர் கண்டிகைக்கு உள்ள வர்ற அந்த கிராம வழிகளெல்லாம் இரட்டிப்பு பாதைகளாகி மின் விளக்குகள் ஜொலிக்க அந்த பகுதி முழுக்க டெல்லி கோட்டைக்கு செல்லுகிற வழி மாதிரி அந்த ஏரியாவெல்லாம் புதுப்பிப்பாங்க. அந்த பகுதியில் மின்சாரங்களை 24 மணி நேரம் கொடுக்குற மாதிரி ஏற்பாடுகளை செய்து, போலீஸ் பாதுகாப்பும் தாண்டி இராணுவ பாதுகாப்புக்கு உள்ள அந்த இடத்த கொண்டு வந்து பிரம்மாண்டமான அலங்கார அணிவகுப்பு மரியாதைகளெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் கிட்டேருந்து செஞ்சு, ஒரு இந்திய ஜனாதிபதி வராருன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லா மீடியாவும் அங்கே வந்து குவிஞ்சு இந்த உலகம் முழுமைக்கும் அந்த இடம் அவர் வந்து போகிற வரைக்கும் கவனிக்கத்தக்க ஒரு விசேஷமான விஐபிகளெல்லாம் நிரம்பி வழியக்கூடிய ஒரு சர்வதேச கவனிப்பு உள்ள ஒரு இடமாக பிரம்மாண்டமாக மாறிடும். சாவித்திரி கோயிலுக்கு அவங்க வராங்கன்னு தெரிஞ்சால் அந்த ஒரு மணி நேரம் அவங்க இருக்கிறதுக்கு இந்திய அரசாங்கத்தினுடைய எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அங்கே ஒர்க் பண்ணும். அந்த பெரும்பேறு கண்டிகைங்கிறது ஒரு 100 ஆண்டுகளுக்கு வேண்டிய அத்தனை செழிப்பும் மத்திய அரசும் மாநில அரசும் செல்வத்தை ஒதுக்கி தனி பட்ஜெட்டே ஒதுக்கி அந்த அச்சரப்பாக்கம் சரௌண்டிங் முழுக்க கோயிலை சுற்றி ஒரு 50 கிலோமீட்டருக்கு அவங்க கையில் எடுத்து அதை இந்திய அரசாங்கத்தினுடைய மொத்த நிர்வாகமும் நேரடியாக தலையிட்டு அந்த பகுதியை செல்வ செழிப்பாக மாற்றுவாங்க. ஒரு ஜனாதிபதி ஒரு மணி நேரம் வந்து போகிறதுக்கே இவ்வளோன்னா, இந்த சர்வேஸ்வரியான பிரபஞ்ச அன்னையாகிய அந்த அதி உன்னதமான சாவித்திரி நம் உள்ளே வந்து நிரந்தரமாக தங்கிவிட்டால் நம்முடைய வாழ்வு என்ன ஆகும்? கற்பனை பண்ணுங்க. ஒரு மணி நேரத்துக்கே அந்த பகுதி ஜொலிக்கும்னு சொல்கிறோம். நம்முடைய வாழ்நாள் முழுக்க நிரந்தரமாக அவங்களை தங்க இடம் கொடுத்துட்டா என்ன ஆகும்னு அரவிந்தர் கண்டதை, Annai கண்டதை, இப்பொழுது கண்டிகையில் நாம் கண்டதை நாம் வாழ்வில் கண்டு அதை அனுபவிக்கணுமா இல்லையா? சாவித்திரி வந்தாச்சு, நமக்குள்ளே வந்தாச்சா? சரி, நமக்குள்ளே வந்தாச்சு, அவள் சொல்படியே கேட்குறோமா? ஒரு கேள்வி வரும். அதனால் அவள் சொல்படி மட்டுமே செவிசாய்த்து அதன் வழியே நாம் வாழ முற்பட்டால் இந்த வாழ்வு சொர்க்க வாழ்வாக அமையும். இந்த பூலோகத்தில் அதிர்ஷ்ட வாழ்வாக, அற்புத வாழ்வாக, ஆனந்த வாழ்வாக நமக்கு அமையணும்னா சாவித்திரியே நமக்குள்ளே அவள் நம்மை ஆள்வதற்கு நாம் அனுமதித்து ஓரமாக ஒதுங்கி கொண்டால் வாழ்வில் உன்னத நிலைக்கு வந்தே தீர்வோம்.
அந்த ஞான தேவியை நாங்க கையில புடிச்சுக்கணும்னா என்ன நடக்கும்ன்றத ஒரு 5 நிமிஷத்துல எங்களுக்கு அவ்வளவு அழகா சொல்லி புரிய வச்சுட்டீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். சார், அதே போல இப்ப நம்ம savitri devi கோவிலுக்கு சுத்து பக்கத்துல இருக்கிற அத்தனை கிராமத்துக்கும் தெரிய வந்து எல்லாமே வர மக்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் எழுத படிக்க தெரியாத மக்கள் தாங்க சார் வராங்க. இப்ப நம்ம சாவித்திரியை இப்படியெல்லாம் பிரார்த்தனை பண்ணணும்னு ஒரு சீட்டு கொடுத்தா கூட அது எங்களுக்கு படிக்க தெரியாதுமா, ஆனா எங்களுக்கு பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனையா இருக்குது, 1 இல்ல 2 இல்ல பலாயிரம் பிரச்சனையை நாங்க சூழ்ந்திருக்கிறோம். சொன்னாங்க இந்த மாதிரி அங்க போனா எங்களுக்கு எல்லாமே கிடைக்கும், அப்படின்னு. ஆனா அது எங்களுக்கு படிக்க தெரியாம இருக்கும்போது நாங்க எப்படிம்மா அதை நாங்க இது பண்றது? எங்களுக்கு ஒரு எளிய முறையில் எங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிற மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க சார்.
நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக தமிழ்நாட்டில் எழுத படிக்க தெரியாத பல லட்சம் பேர் தெய்வ நம்பிக்கை இருந்தும் அவர்கள் துவண்டு வாழ்வினுடைய கடைகோடி எல்லையில் நின்று அவங்க கதறது நாம் நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் அவங்களுக்கு ஒரு தீர்வுக்கு, அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவதற்கு யாராவது உதவுவாங்களான்னா யாரும் உதவ மாட்டாங்க. ஏன்னா அவங்க நேரடியே கடவுளிடத்துல தன்னுடைய பிரார்த்தனையை கோரிக்கையை வச்சு தீர்த்துக்கிறதுக்கான வழிமுறைகள் தெரியாமல் கஷ்டப்படுறாங்க. அவங்க ஃபாலோ பண்ணுறது எல்லாமே மூட நம்பிக்கையாகவும் இருக்குது. வேண்டாத பரிகாரங்கிற பேரில் பல லட்சங்களை செலவழித்துத்தான் மிச்சம். அதனால் Annai சாவித்திரி தேவியை தேடி வந்த அந்த பாமர மக்களுக்காக ஒரு 15 முறைகளை இப்போ நாம் இங்கே பேசுவோம். அதை கொஞ்சம் பின்பற்றினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கழுத்தை நெருக்கும் பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வரலாம். ஒன்று, ஒரு 5 நிமிஷம் வீட்டில் கண்ணை மூடிண்டு அன்னையே சாவித்திரி நீயே கதின்னு தியானம் ஒரு 5 நிமிஷம். காலையில் ஒரு 5 நிமிஷம், சாயந்தரம் ஒரு 5 நிமிஷம். உட்கார முடிஞ்சால் பாருங்கள், இல்லை பக்கத்தில் கோயில் குளம் எங்கேயா இருந்ததுன்னா உட்காந்து மௌனமாக இருங்க. அந்த 15 நிமிஷத்தில் நீங்கள் சொல்கிற வார்த்தை, Annai சாவித்திரி தேவியே உன்னையே சரணடைஞ்சிட்டம்மா, நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு தியானத்தில் அமைதியாக உட்காருங்க. ரொம்ப சிம்பிள். ரெண்டாவது, நாம ஜெபம். மதர் என்ற வார்த்தையும் நாம ஜபம்தான். ஸ்ரீ அரவிந்தாய என்றாலும் நாம ஜபம்தான். Annai சாவித்திரியே போற்றி என்பதும் நாம ஜபம்தான். இதை சொல்லிக்கொண்டே உட்கார்ந்திருப்பது நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இது நாம ஜபம்னு பேர். உங்களுடைய பிரச்சனை தீர்வதற்கு இந்த நாம ஜபம் உதவும். நடைமுறையில் நாம் பார்க்கலாம். இதெல்லாம் ஏழ்மை நிலையில் இருக்கிற படிப்பறிவு இல்லாமல் இருக்கிற பாமர மக்களுக்கான சுலபமான பிரார்த்தனை முறைகள். மூன்றாவது, மணிக்கு ஒரு முறை அழைப்பது. 8 மணிக்கு மதர்னு கூப்பிட்டுட்டு, 9 மணிக்கு ஷார்ப்பாக அன்னையேன்னு கூப்பிட்டுட்டு, 10 மணிக்கு ஒரு முறை சாவித்திரியே போற்றின்னு, இந்த மணிக்கு ஒரு முறை ஒவ்வொரு மணி நேரம் ஆகும்போதெல்லாம் அந்த ஒரு நிமிஷத்தில் நினைவுபடுத்தி நாம் கூப்பிடுறது, மறந்துடாமல். இறைவன் மீது நம்பிக்கையோடு இறைவனை அழைப்பதிலே நாம் கண்ணும் கருத்துமாக கவனமாக அழைக்கிறோமா அப்படின்னு நாம் கவனமாக அழைக்கிறதுல ஆர்வம் இருக்குன்னா நம் பிரச்சனை நம்மை விட்டு விலகும். ஆனால் பிரச்சனையே எப்பொழுதும் சிந்தித்து கொண்டிருக்கிற, அதை எப்பொழுதும் பேசி கொண்டிருக்கிற, அதை எப்பொழுதும் அதிலேயே இருக்கிற மக்களை விடுவிப்பதற்கு ஒரே வழி நாம ஜபம், தியானம், மணிக்கு ஒரு முறை அழைத்தல், இறைவன் பக்கம் திருப்புதல். நம்முடைய கவனம் நம் பிரச்சனையை சிந்திப்பதிலிருந்து விடுபட்டு அன்னையை நினைப்பதிலே அத்தனை பிரச்சனையும் கரைகிறதுங்கிறத நிரூபிக்கிறோம். அடுத்து சமர்ப்பணம் செய்து விடுதல். இது புரியலையா? சமர்ப்பணம்னா நம்ம பிரச்சனையை அன்னையிடம் கொடுத்து விடுதல், அரவிந்தருடைய திருவடியில் வைத்து விடுதல், மூட்டை கட்டி சாவித்திரி பாதத்தில் வைத்து விடுதல். திரும்ப தூக்கிட்டு போகிறதில்லை, அப்படியே கொடுத்துட்டு மறந்து போகிறது. அதுக்கு பேர் தான் சரணாகதின்னு பேர். ஆமாம், உன் பிரச்சனை என்னாச்சுமா? அது சாவித்திரிட்ட கொடுத்துட்டேன், அப்புறம் இப்போ நான் அதை பற்றி யோசிக்கிறதில்லை, பேசுறதில்லை, நேரம் இல்லை, எல்லாம் அவள் பார்த்துப்பா. அதான் சரணாகதி, அதான் சமர்ப்பணம். அப்படி பண்ணிட சொல்லி தான் இந்த எளிய முறையில் நம்ம கைட் பண்ணுறோம். அடுத்து ஆசிரமம் செல்லுதல். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஒரே ஐடியா, நேராக பாண்டிச்சேரி கிளம்பிட வேண்டியது. ஆசிரமத்தில் போய் சமாதி முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணிட்டு வந்து சேர்றது. போகும்போதெல்லாம் பிரச்சனையை பேசிட்டு போய் சமாதியில் உட்காந்தும் பிரச்சனையை பேசிட்டு வரும்போதும் பிரச்சனையை பேசிட்டு இருந்தோம்னா எத்தனை முறை சமாதிக்கு போனாலும் தீராது. சமாதிக்கு போதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒப்படைத்தல்னு பேர். ஒப்படைச்சிட்ட பிறகு மறு வேலை இருக்கா? இல்லை. அடுத்தது காணிக்கை. காணிக்கை எவ்வளவு முக்கியம் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எவ்வளவு அளிக்கணுங்கிறது நம்ம இஷ்டம். அதனால் காணிக்கையால் தீராத பிரச்சனை இல்லை. இன்றைக்கி நமக்கு நிறைய காணிக்கை வருது. பிரச்சனையை தீர்க்கறதுக்கும் Annai சாவித்திரிக்கு காணிக்கை வைக்கிறாங்க, நல்லது நடந்ததுக்கு நன்றி சொல்லி காணிக்கை வைக்கிறாங்க. இந்த வாழ்வு வளர்ந்ததுக்கு எல்லாமே Annai தான், சாவித்திரி தான், அரவிந்தர் தான். அப்போ சாவித்திரிக்கு கோயில் கட்டுறாங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்குது? ஏதோ கொஞ்சம் இருக்குது, இருக்கிறதுல கொஞ்சம் கொடுப்போம்னு அள்ளி கொடுக்குறாங்க. ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, கேட்குறப்பெல்லாம், தோன்றப்பெல்லாம், நினைக்கிறப்பெல்லாம் எவ்வளோ முடியுதோ கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குறப்ப என்ன ஆகுதுன்னா, அந்த கோயில் கட்டப்படுகிற திருப்பணியில் பங்கேற்கிற இந்த மக்களுக்கு வாழ்க்கையில் என்றைக்கும் பிரச்சனை வராத ஒரு முறையை அவங்க கற்றுக்கிட்டாங்க. எதிர்காலத்தில் வாழ்க்கையில் எந்த சரிவும் ஏற்படாத, எப்பொழுதும் மேலே மேலே முன்னேறுவதற்கான அடிப்படையே காணிக்கை இறைவனுக்கு அளித்தல். அதை திருப்பணிங்கிற பேரில் எவ்வளவு கொடுக்குறான்றீங்க. நான் கூட காலையில் தினமும் உட்காந்து அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவேன். என்னன்னு பிரார்த்தனை பண்ணுவேன்? எனக்கு இவ்வளோ பணம் வேணும் மதர்னு கேட்க மாட்டேன். உங்கள் வேலை நடந்துட்டுருக்கு, அது என்னன்னு கொஞ்சம் பாருங்கள். இப்போ வேண்டினேன், ஒரு அம்மா 2 லட்சம், இன்னொரு அம்மா 1 லட்சம், இன்னொரு அம்மா 50,000 அனுப்பியிருக்காங்களே, நான் ஒன்றும் கேட்கலையே பெருசா, என்னன்னு பாருங்கள். இதான் நம்ம ஸ்டைலு. வருதா இல்லையா? அப்போது பணம் வரும், செல்வம் வரும். எப்படி கேட்கணும்? அவங்க கிட்ட உரிமையாக, நம்ம பெரியம்மா கிட்ட, அத்தை கிட்ட, அம்மா கிட்ட கேட்குற மாதிரி உரிமையோடு கேட்குற அளவுக்கு நம்ம நெருங்கணும். அந்த நெருங்கிறதுக்கு பேர் தான் சரணாகதி. சரணாகதின்னா அவள் பார்த்துப்பா, எல்லாம் அவளுக்கு தெரியும்.
எங்கள் அம்மாவுக்கு தெரியும், எங்கள் பெரியம்மாவுக்கு தெரியும், என்னோடய பிரபுவுக்கு தெரியும், என் சாவித்திரிக்கு தெரியும் எல்லாமேன்னு நாம் நம்புகிற நம்பிக்கையில் இருக்கிற அந்த உறவு முறை இருக்குல்ல, அது அலாதியாக கொட்டி கொடுக்கும். அரவிந்தருக்கு எந்த சாவித்திரி அள்ளி அள்ளி கொடுத்தாலோ நமக்கும் அள்ளி அள்ளி கொடுப்பால். அதுக்கு நான் உதாரணமாக இருக்கேன். இப்போ பணம் நான் கேட்டாலும் கொடுக்குறாங்க, கேட்காமலும் கொடுக்குறாங்க, போதுங்கிற அளவுக்கு மேலேயும் கொடுக்குறாங்க. ஏன்? திருப்பணியினுடைய வேலையில் தன்னை பங்கெடுத்து கொள்வது அது 100 ரூபாயாக இருந்தாலும் அது பிரச்சனையை தீர்க்க உதவும். ஒரு பிரச்சனைன்னா ஒரு காணிக்கை எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது ஓவர். ஒன்று நடக்கணும்னா ஒரு காணிக்கை எடுத்து வச்சுட்டா அது ஓவர். நான் நல்லா இருக்கிறேன், அதுக்கு நீங்கள் தான் காரணம் அன்னைன்னு ஒரு காணிக்கை எடுத்து வச்சுட்டா அது ஓவர். அப்போ அன்னைக்கு நன்றி சொல்கிற இந்த காணிக்கை முறையை நம்ம விடலாமா? விடக்கூடாது. ஒரு முறை காணிக்கை கொடுத்தவர்கள் எந்த காரணத்துக்கு ஒன்றும் குறைக்காமல் அது மேலே மேலே கூட்டிகிட்டு போகிறவங்க ஒவ்வொரு நாளும் மேலே மேலே போகிறத நம்ம பார்க்கணும். அடுத்தது அன்னைக்கு கடிதம் எழுதுதல். எனக்கு தான் கடிதம் எழுத தெரியாதே, அப்போது ஒருத்தர்கிட்ட சொல்லி நீங்கள் எழுதி மடித்து வச்சிட வேண்டியது. எனக்கு இது மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்திருந்தது, என்னால் அந்த கவலையை வெளியே சொல்ல முடியல, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, இந்தாங்கன்னு சொல்லி அன்னைக்கு எழுதி மடித்து வச்சுட்டு மறந்துடணும். அன்னைக்கு கடிதம் கொடுத்தாச்சு, அது மறந்தாச்சு. இனிமேல் யார் பொறுப்பு? அவ பொறுப்பு. இது கடிதம் எழுதும் முறை. அது ஒரு 7 நாளுக்குள்ளே ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அந்த கடிதத்தை கிழிச்சு போட்டுற வேண்டியது. அடுத்தது மேட்ரு ஓவர். அடுத்தது அன்னைக்கு பிடித்த சுத்தம் செய்து வீட்டில் வேண்டாத தேவையில்லாத உடஞ்ச பொருள்களெல்லாம் வெளியேற்றிட்டு வீட்டுக்குள்ளே அழகுபடுத்தி வீட்டுக்குள்ளே நறுமணத்தை கொண்டு வந்து லட்சணமாக வீடை கோயிலாக மாற்றி அன்னைக்கு பிடிச்ச மாதிரி, Annai மகாலட்சுமிக்கு பிடிச்ச மாதிரி என்ன பண்ணணும், வீடை அலங்காரம் பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் நம்முடைய பிரார்த்தனை பலிக்கும், சில பிரச்சனைகளை டக்கு டக்குன்னு தீர்க்க உதவும். பல பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான பேஸ். இப்போ என்னுடைய வீட்டில் சுத்தம் இருக்கும், ஒழுங்கு இருக்கும், ரிப்பேர் இருக்காது, உடஞ்சது இருக்காது, நறுமணமாக இருக்கும். போன வாரம் ஒரு ரிப்பேரான கேமரா கொண்டாந்து எங்கள் வீட்டில் வச்சுட்டாங்க. இந்த ரிப்பேரான கேமரா எப்படி என் வீட்டுக்கு வந்ததுன்னே எனக்கு தெரியாது. இப்போ நான் இன்றைக்கி கண்டுபிடிச்சி அதை எடுத்து வெளியே போடுறேன். இப்போ நான் கான்ஷியஸாக அலர்ட்டாக இருந்ததுனால கண்டுபிடிச்சேன். நம்ம எல்லாராலையும் இந்த கான்ஷியஸ் இருக்க முடியாது. இப்போ அந்த கேமராவை எங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டாந்து ரிப்பேர் ஆனதை வச்சதுக்கு பேர் தான் சூன்யம் வைக்கிறதுன்னு பேர். சூன்யம் வைக்கிறதுனா இதுதான். நாம் என்ன நினச்சிட்டோம், எலுமிச்சம்பழம் வைக்கிறது தான் சூன்யம் நினச்சிட்டோம். அது இல்லை. உடைந்த ரிப்பேரான பழைய பொருள்களை வீட்டில் சேகரிப்பதற்கு பேர் தான் சூன்யம் வைத்தல்னு பேர். அப்படி வச்சுருந்தோம்னா சூன்யம் வச்ச மாதிரி ஆகிடும் வீடு. அதனால் உடஞ்ச ரிப்பேர் பழசை வெளியேற்றிட்டு சுத்தப்படுத்தி அணையின் நறுமணத்தை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வேண்டுதலும் குயிக்காக நடக்கும். அடுத்தது சண்டை போடுறதுக்கு ஒத்துக்கூடாது, சண்டை போடவே கூடாது. இது அன்னைக்கு ஒத்து வராதுன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவெடுக்கணும். கத்தி கூட பேசக்கூடாது.
சவுண்டாக மற்றவங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடாது. நான் சண்டை போட மாட்டேன்ட்டிங்கன்னா உங்கள் பிரார்த்தனை ஓவர். குறை சொல்ல மாட்டேன், பிரார்த்தனை ஓவர். நான் எப்பயுமே மௌனமாக இருப்பேன், அதிக நேரம் மௌனமாக இருப்பேன், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் மௌனமாக இருப்பேன், உங்கள் பிரார்த்தனை ஓவர். யாராவது கொஞ்சம் மதர் புக்கை படிக்க சொல்லி கொஞ்ச நேரம் உட்காந்து கேட்பேன், பிரார்த்தனை ஓவர். சாவித்திரி படிக்கும்போது எனக்கு இங்கிலீஷ் புரியலனாலும் கொஞ்ச நேரம் கேட்பேன், பிரார்த்தனை ஓவர். நாம ஜபம், எனக்கு தெரிஞ்ச நாம ஜபம் எழுதுவேன், எழுதலாலும் கேட்பேன். எவ்வளோ நேரம் வேணாலும் நான் அதை கேட்கறதுல எனக்கு அலாதியான இன்பம். இந்த நாம ஜபங்கிறது பஜன்ஸ், நிறைய கீர்த்தனைகள் பாடும்போது உட்காந்து கேட்கறது, என்னை மறந்துடுவேன், பிரார்த்தனை ஓவர். சாவித்திரி பாமாலையை படிப்பேன், படிக்க சொல்லி கேட்பேன், பிரார்த்தனை ஓவர். இப்படி நாம் பிரார்த்தனையை செய்யும் பொழுது அது இறைவன் ஏற்றுக்கொண்டு நமக்கு பரிகாரமாக நமக்கு இறைவன் உதவும்படியான வாய்ப்பை ஏற்படுத்துகிற இதெல்லாம் கையில் இருக்கும்போது எதுக்காக கவலை பண்ணணும், எதுக்காக வருத்தம் பண்ணணும்? அழகாக இருக்கே, ஈஸியாக இருக்கே, எளிமையாக இருக்கே, சுலபமாக இருக்கே, யார் வேணாலும் பண்ணலாமே. அப்போ இந்த பிரார்த்தனை முறையை நீங்கள் கையாண்டு Annai aravindar சக்தியை தனதாக்கி சாவித்திரியிடம் அடைக்கலம் பெற்று அவள் அள்ளி கொடுக்கும் சுபிட்சத்தை பெற்று எல்லா காலத்திலும் இன்புற்றிருக்க அலாதியான பேரின்பத்தை மூவகை சொர்க்கம் என்கிற அந்த சத்தியஜீவிய சொர்க்கம், தவலோக சொர்க்கம், ஆனந்தலோக சொர்க்கமெல்லாம் இந்த பிரிவிலே வாழ்ந்து பார்க்கலாமே. இதை விட வேறு சுலபமான பிரார்த்தனையை வேறெங்கே சொல்ல முடியும்? வேறெங்கே நம்ம பார்க்க முடியும்? இந்த முறை கொண்டு பயன்பட்டு சாவித்திரியோட உடமையாக மாறுறது தவிர வேறு வழியில்லை.
உண்மையிலே இதே போல எல்லாருமே ஃபாலோ பண்ணோம்னா எல்லார் வீட்லயுமே பிரச்சனை தீர்ந்து எல்லாருமே சுபிட்சமா வாழலாம் அப்படின்றதுக்கு இவ்வளவு அற்புதமான ஒரு எளிய பரிகாரத்தை எங்களுக்கு சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வார பேரமர் பத்தி சொல்லுங்க சார்.
இந்துஸ்தானம் அப்படின்னு நம்முடைய பாரதத்துக்கு ஒரு பெயர் உண்டு. பழம்பெரும் பாரத தேசமான இந்த பாரத கண்டத்தில் பண்டரிபுரம் சார்ந்த பகுதிகளை ஆண்ட ஒரு அரசனுக்கு மகனாக பிறந்தவர் தான் மண்டலீகன்னு பேர். இந்த மண்டலீகன் ஒரு பண்புள்ள ஒரு பக்தியுள்ள அரசனுக்கு நாராயணனுடைய பேரருளால் பிறந்ததுனால அவருடைய பேரை மண்டரீகன் அப்படின்னு வச்சு அவங்க அழைச்சிட்டு வந்தாங்க. எல்லா கலையிலையுமே தேர்ச்சியானவர், நல்ல கல்வி சிந்தனையெல்லாம் நல்லாவே வந்தது. அவர் ஒரு மன்னருடைய மகன்கிறதுனால வாரிசாவும் அவர் மன்னராக தொடர வேண்டி இருந்தது. அவருடைய அரண்மனைக்கு ஒரு ரிஷி வந்தார். அந்த ரிஷி மண்டரீகன்கிட்ட என்ன சொன்னார்னா, நீ நினச்சினா ஆண்டவனே வந்து உன்னை சந்திப்பார், அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் நமக்கு இருக்குது, குறிப்பாக உனக்கு இருக்குன்னார். பையன் கேட்டான், அதாவது மண்டரீகன் கேட்டார், அது எப்படி சுவாமி ஆண்டவன் வருவார்? நான் சொல்கிற அந்த மந்திரத்தை நீ சொல்லு, வராரா இல்லையா பாருன்னு அவர் சொன்னார்.
என்ன மந்திரம்? தியானம் செஞ்சுட்டு ஜெய் விட்டல் பாண்டுரங்கா, பாண்டுரங்க விட்டலா, பாண்டுரங்க விட்டலான்னு நாம ஜபம் சொல்லு. ஆண்டவன் உன்னை வந்து சந்திக்கிறாரா, உனக்குள்ளே வராரான்னு பாரு, அதுக்கப்புறம் என்கிட்ட கேளுன்னு சொல்கிறார். அதே மாதிரியே அவர் நாம ஜபங்களை சொல்கிறார். ஆனால் நீ சிலையை தொட்டு கும்பிட்டுக்கின்னு தியானம் பண்ணிங்கன்னு இந்த புற வழிபாட்டில் இருக்காத, அகத்தில் வழிபடணும். நீ அந்த உருவமற்ற அருவமான ஆண்டவனை தொழுவதில் நீ சீரியஸாக இருக்கணும். இந்த புற வழிபாடை விட அது ரொம்ப முக்கியம் சொன்னார். பாண்டுரங்கனுடைய சிலையை அந்த உருவகத்தை சக்தியாக வழிபடுறவங்க நிறைய பேர். ஜெய் விட்டல் ஜெய் விட்டல் என்று அந்த அருவத்தினுடைய சக்தியை வழிபடுறவங்க வேறு. அவன் நாம ஜபத்தை சொல்லியே உள்ளுக்குள்ளே பார்க்குறவங்க வேறு. வெளியில் பாண்டுரங்கரை பார்த்து நாம ஜபத்தில் வழிபடுறவங்க வேறு. ரெண்டு வகை இருக்குது. உருவத்தை வழிபடுபவர்கள், அருவத்தை வழிபடுபவர்கள். இந்த ரெண்டில் உருவத்தை வழிபடாமல் அருவத்தை வழிபட்டார் மண்டலீகர். எல்லாருமே பாண்டுரங்க விட்டல் பாண்டுரங்க விட்டல்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த ராஜ்யத்தை வளர்த்தார். நல்ல தூய்மையான ஒரு பண்புள்ளவராக வளர்ந்து அவர் அரசாட்சி செய்கிற அந்த நாட்டில் தான தர்மங்களை செஞ்சு நல்ல நிர்வாகம் பண்ணி பேரும் புகழும் பெற்றார். ஒரு காலகட்டத்தில் கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆன பிறகு இவருடைய பக்தி இன்னும் மேலும் மேலும் செழிக்க மனைவி பாண்டுரங்கர் கோயிலில் போய் வழிபடுறது, அங்கே மந்திர உச்சாரணங்கள் செஞ்சு அந்த பஜன்ஸ் எல்லாம் கலந்துப்பாங்க. ஆனால் மனைவி கோயில் கோயிலாக சுற்றி அவங்க பக்தியை நல்லா வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வழிபாட்டில் ரொம்ப ஆர்வம், பயபக்தியான ஒரு பெண்மணி. ஆனால் இவர் இந்த மண்டலீகர் வந்து நம்ம கணவர் வந்து கோயிலுக்கு வரமாட்டேங்கிறாரே, அவருக்கு எப்படியா கோயிலுக்கு வர வைக்கணும்னு அந்த அம்மாவுக்கு ஒரு எண்ணம். அவர் கோயிலுக்கு தான் வரமாட்டாரே, ஆனால் வர வைக்கிறதுக்கு பிரம்மாண்ட ஏற்பாடு அந்த அம்மா பண்ணுது. ஆனால் அன்னைக்கு நைட்டு அந்த அம்மா கனவுல பாண்டுரங்கர் இறந்து போயிடுறதா ஒரு கனவு வந்திருக்கு. இதை மண்டலிகர்கிட்ட எந்திரிச்சு சொல்கிறா, என்னங்க நம்ம பாண்டுரங்கர் என் கனவுல வந்து இறந்து போன மாதிரி கனவு கண்டேன்னு சொன்ன அடுத்த செகண்டு மண்டலிகன், பாண்டுரங்கன் இறந்துட்டாரா அப்படியான்னு நெஞ்ச பிடிச்சவர் தான் அப்படியே சாஞ்சிட்டார். அடுத்த செகண்டு உயிர் பிரிஞ்சிடுச்சு. அவளுக்கு ஒரே அதிர்ச்சி. கனவுல தானே வந்து இப்படி ஆச்சுன்னு சொன்னேன், நிஜத்தில் அப்படி ஆச்சுன்னு சொல்லவே இல்லையே, அதுக்குள்ளே இவருடைய உயிர் போயிடுச்சே அப்படின்னு அவளுக்கு கதிகலையும் போயிட்டா. இது யாருமே எதிர்பார்க்கல. பாண்டுரங்கனுடைய திருநாமத்தை தன்னுடைய உயிரை தொடும்படி ஆராதித்தவர். நீ பூஜை புனஸ்காரம் பண்ண, ஆனால் அவருடைய திருநாமத்தை உள்ளே உயிரை தொடுகிற அளவுக்கு அவர் ஆழ்ந்து தீவிரமான பக்தியில் இருந்ததுனால அவர் இறந்துட்டாருங்கிற செய்தியை தாங்க முடியாமல் அந்த உயிர் விட்டலனோட கலந்துருச்சு. அப்படியே பக்தியாக மண்டலிகன் இருந்தான்னு மனைவிக்கு அசரீரியாக வந்து பாண்டுரங்கர் புரிய வைக்கிறார். வெளிப்படையான பக்திக்கு ஒரு பலன் உண்டு. ஆனால் உள்ளூர அவன் மீது அலாதியான பிரியமான பக்தி வைப்பதற்கு ஒரு பலன் உண்டு. இறந்து விட்டானா என்ற அந்த கனவை கேட்டவுடனேயே பாண்டுரங்கனோடு கரைந்தாரே, அந்த மண்டலிகன் வைத்திருந்த பேராமுறை இருக்குல்ல, அந்த பேரன்பு தான் உலகத்தில் ஒசத்தின்னு பாண்டுரங்கரே சொல்கிறார். நாம் பார்க்கிற பேராமுரெல்லாம் புற வழிபாடை விட அக வழிபாட்டிலே ஒரு மகத்துவமான ஒரு மென்மையான பலன் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். கனவையே தாங்கிக் கொள்ளாத மண்டலிகன் பக்தி போல நாமும் பேரன்பு சாவித்திரி மீது கொண்டிருந்தால் அவளோடு கலந்து விடுவதிலே நமக்கும் அந்த வாய்ப்பை அவள் தருவாள். இது போன்ற பேராமுறை அடுத்த வாரமும் பார்ப்போம்.
நாம சங்கீர்த்தனத்துக்கு இவ்வளவு பெரிய சக்தி இருக்குமா அப்படின்றது கேட்கும்போது, ஏன் நாம இந்த நாம சங்கீர்த்தனம் இந்த பஜனையை வந்து நாம ஏன் பின்பற்றக்கூடாதுன்ற ஒரு கேள்வியும் எழுதுங்க சார். உண்மையில இந்த வாரம் பேரம்பூர் ரொம்ப வித்தியாசமா இருந்தது, ரொம்ப அற்புதமா இருந்தது. ரொம்ப நன்றிங்க சார். சார், அடுத்ததா பாத்தீங்கன்னா கடவுளை சாட்சியா வச்சுதான் ஒரு திருமணமே நடக்குது. ஆனா அந்த திருமணம் வந்து இறைவன் முன்னிலையில் நடக்கிற திருமணம் ஏன் சார் சீக்கிரமா முறிஞ்சு போறதுக்கு உண்டான வாய்ப்பு வருது? இந்த மாதிரி நிறைய குடும்பங்கள் நிறைய கேள்விகளோட கடவுள் மேல நிந்தனையை போட்டுட்டு இருக்கிறாங்க சார். இந்த கடவுள் காப்பாத்த கூடாதா அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் என்ன சார் சொல்றது?
ஜாதகம் பொருத்தம் பார்த்தோம், என்ன ஜாதி பார்த்தோம், என்ன மொழி பார்த்தோம், என்ன ஸ்டேட்டஸை பார்த்தோம், என்ன படிப்பு பார்த்தோம். ஆனால் அந்த குடும்ப கௌரவத்துக்காக நம்ம வாழ்க்கையை தொலைச்சோம். திருமணம் இப்பொழுது நடத்துகிற முறையெல்லாம் ஒரு 70-80 ஆண்டுகளுக்கு முன்னால் நேர்மையாக செய்யப்பட்ட திருமண முறை அது. அந்த பழைய நேர்மையான முறையை இப்போ ஏமாத்துறவங்க இருக்கிற உலகத்தில் போய் இந்த முறையை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுறீங்க. ஒரு பொண்ணு 7 கல்யாணம் பண்ணுது, இன்னொரு பொண்ணு 50 கல்யாணம் பண்ணி ஜெயிலில் இருக்குது, இன்னொரு ஆள் வந்து கல்யாணம் பண்ணிகிட்டே போகிறான், இன்னும் நிறுத்தவே இல்லை. இப்படி எங்கே பார்த்தாலும் ஏமாத்துறாங்க. ஒரு திருமணம் நடக்குதுன்னா டைவர்ஸ் இன்னும் ஒரு வாரத்தில் ஆகிடும், ஒரு மாதத்தில் ஆகிடும்னு உறுதியாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு தான் இப்போ இருக்கிற நேர்மையற்ற சமூகம். சம்பந்தம் பண்ணும்போது மாமியார் மாமனாராக இருக்கிறவங்களுடைய சுபாவத்தை பார்க்கணும், பையனோட பொண்ணோட சுபாவத்தை பார்க்கணும். ரொம்ப மென்மையாக அழகாக அன்பாக தேனொழுக பேசுவாங்க, பழகுவாங்க கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு அப்புறம் சைக்கோவாக இருக்கும், பைப்போலார் டிசார்டரில் காலையில் ஒரு மாதிரி பேசும், சாயந்தரம் ஒரு மாதிரி பேசும்.
அரக்கியாகவும் ராட்சசியாகவும் மாறுறதை பார்த்து பயந்து அடிச்சுக்கிட்டு பொண்ணை கூட்டிகிட்டு ஓடி வந்துடுறாங்க. அந்த மாதிரி உலகம் பெருக்கு. திருமணம் நடந்தது நாம் ஏமாந்துட்டோங்கிறது திருமணத்துக்கு அடுத்து 10 நாள் தெரிஞ்சு போகுது. இப்போ இது வழக்கமாக இருக்கிறதுல நாம் என்ன புரிஞ்சுக்கணும்? நேர்மையற்ற உலகத்தில் பழைய நேர்மையான திருமண முறையை கைவிடணும்னு புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த காலத்துக்கு திருமண முறை என்ன பண்ணணும்? இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். எந்த அடிப்படையில் எந்த கேள்வி கேட்டு எந்த பதிலை வாங்கி எந்த அளவு அதை சரின்னு பார்த்து திருமணம் பண்ணக்கூடிய முறை ஒன்று இருக்குது. அந்த முறையை என்கிட்ட கேட்டால் நான் கற்றுக் கொடுக்குறேன். அந்த முறையில் நீங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி திருமணம் செய்தால் 100 ஆண்டு இல்லை 7 ஜென்மமானாலும் நல்ல தம்பதிகளாக வாழ முடியும்.
உண்மையிலே எனக்கு ரொம்ப அற்புதமான இன்னைக்கு ஒரு விஷயத்தை எங்களுக்கு சொல்லி புரிய வச்சிங்க. ரொம்ப நன்றிங்க சார். அடுத்ததா இந்த வாரம் ஆசிரம தகவல் பத்தி சொல்லுங்க சார்.
நம்ம புதுச்சேரி ஆசிரமத்தில் சீதாலட்சுமின்னு மூத்த சாதகர், அவங்களுக்கு மாங்காய் சாப்பிட்ணுன்னு ஆசை. தன்னுடைய மகள், தன்னுடைய மகன், இன்னொரு குழந்தை, இவங்கிட்ட இந்த ஆசையை சொல்லியிருக்காங்க. இந்த ஆசையை சொன்ன உடனே இந்த பிள்ளைங்கள்லாம் நேராக டைனிங் ஹாலில் இருக்கிற அங்கே 2 மாமரம் இருக்குல்ல, அங்கே போய் மாங்காய் நாம் கேட்டு வாங்கிட்டு வந்து அம்மாவோட ஆசைக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலான்னு போயிருக்குங்க. நேராக போய் டைனிங் ஹாலில் இருக்கிறவன்ட்டு கேட்டிருக்குங்க, இந்த 2 மரத்தில் மாங்காய் நிறைய இருக்குல்ல, எங்கள் அம்மாவுக்கு ஆசையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு, கொஞ்சம் கொடுக்குறீங்களான்னு கேட்டிருக்கு. அவங்க என்ன பண்ணியிருக்கணும், குழந்தைங்க கேட்குதுங்கிறதுக்கு பறித்து கொடுத்துருக்கணுமா இல்லையா? அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் ஆசிரமத்தில் இருக்கிற சாதகர்களுக்கான மாங்காய், நாங்கள் இது மாதிரிலாம் பறிச்சுலாம் கண்டபடி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி மாங்காய் தர முடியாதுன்னு ரொம்ப டேரிங்காக சொல்லி கஷ்டப்படுத்திட்டாங்க. தரல, பறித்து தரல. இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுச்சுங்களா, இதுங்களே மரத்தில் ஏறி மாங்காயை பறித்து எடுத்து எடுத்துங்க. இது அன்னையோட காதுக்கு போகும்போது Annai சொல்கிறாங்க, மாங்காயை பறித்து கொடுத்துருக்கணும் பிள்ளைங்களுக்கு. ரெண்டாவது, அந்த மாங்காயை அவங்களேவும் பறிச்சிருக்கக்கூடாது அப்படின்னு 2 கருத்தை சொல்லியிருக்காங்க. அங்கே என்ன ஒரு ப்ரொசீஜர்னால், Annai ஒரு முறை சொன்ன கருத்தை வந்து அதுவே சட்டம்னு எடுத்துக்குவாங்க. Annai ஒரு சட்டம்னு சொல்கிறாங்க, வீடை சுத்தமாக வை, முடிஞ்சு போச்சு ஆர்டர். அந்த சுத்தம் அன்னையோட வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கணும் இல்லை, அதானே அன்னையோட ஆர்டர். Annai ஆர்டர் நம்ம எங்கே மதிச்சிருக்கோம்? Annai உண்மை பேசணும், பொய் பேசக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டுட்டாங்க, சட்டம். Annai அன்பர்களுக்கு சட்டம் என்னென்னா பொய் பேசக்கூடாது. நான் பொய் பேசுறதில்லை, இது Annai ஆர்டர், அவ்வளோதான். ஆனால் இதை ஒவ்வொரு முறையும் சொல்லிகிட்டு இருப்பாங்களா? Annai என்ன சொல்கிறாங்க, கணக்கு எழுதுங்கிறாங்க, அது ஆர்டர். Annai குறை சொல்லக்கூடாதுங்கிறாங்க, சட்டம். அன்னையின் சட்டங்களை அப்படியே ஏற்றுக்கணும். அந்த சட்டத்தை மீறுறது இருக்குல்ல, அங்கே தான் அன்னையை நாம் மிஸ் பண்ணுறோம்.
அங்கே தான் அரவிந்தர் கிருபையை மிஸ் பண்ணுறோம். அங்கே தான் சாவித்திரியோட பலன் கிடைக்காம போகுது. அங்கே ஆர்டர், Annai சொல்கிற சட்டத்தை யார் மதித்து நடக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் துன்பத்துக்கு இடமில்லை, கஷ்டத்துக்கு இடமில்லை, கவலைக்கு இடமில்லை. நான் Annai சட்டத்தை மதிக்கிறேன், நடக்கிறேன், வாழ்க்கை நல்லா இருக்கிறது, அவ்வளோதான். Annai சட்டத்தை மதிக்காத போது எனக்கு வாழ்க்கை வசந்தத்தை கொடுக்குமான்னா கொடுக்காது. வாழ்வு வசப்படணும், வளமாக இருக்கணும்னா Annai சட்டத்தை மதித்து நடப்பதை தவிர வேறு வழி இல்லை. அன்னையின் சட்டம் அகிலத்துக்கும் உரியது. அந்த பிரபஞ்ச அன்னையின் வழிகாட்டுதலை ஏற்க நாம் தயாராகிற பொழுது நம்முடைய வாழ்வு வானலாவ உயர்வதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
உண்மையிலே ஆசிரம தகவல்ல Annai போட்ட சட்டத்தை எல்லாருமே மதிக்கணுன்றதான் நாங்க இன்னைக்கு கத்துக்கணும் சார். ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.
తందనానా పురే తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా తందనానా హి తందనానా పురే తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా ఓ బళ తందనానా. బ్రహ్మమొక్కటే పరబ్రహ్మమొక్కటే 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 తందనానా తందనానా పురే తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా ఓ బళ తందనానా. కందువగు హీనాధికములెందు లేవు అందరికి శ్రీహరే అంతరాత్మ. కందువగు హీనాధికములెందు లేవు అందరికి శ్రీహరే అంతరాత్మ.